இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். எங்கு பார்த்தாலும் வாலிப பெண்களுக்கு பாலியல் சீண்டல்கள், பாலியல் தொல்லைகள் நடக்கிறது. ஒருதலை காதல், இந்த ஒருதலை காதல் மூலமாக நேற்று கூட ஒரு மாணவி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சமுதாயம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? மற்றவர்கள் சொல்வதைப் போல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லையா என்று நினைக்க தோன்றுகிறது. ஆனாலும் நம்முடைய பிள்ளைகளை வந்து பத்திரமாக அவர்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகளை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம், எப்படியெல்லாம் அவர்களை வழிநடத்தலாம்?